ஐயா கூப்பிட்டீங்களா ஐயா? அம்மா பாருட்ட இந்தா புடி. எதுக்குங்க ஐயா பணம்? திருவிழா வருதுல. ஆமா, இதுக்கு போனஸ் எடுத்துட்டு போய் துணிமணி எடுத்து கொடுவோம் அம்மா உன் தங்கச்சிக்கலாம். ரொம்ப நன்றிங்க ஐயா. இது போனஸ் தான், சம்பளம் இல்ல. ம் சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இந்தா புடி. அப்படியே மேலப்பாளையம் வரைக்கும் போற வேலை இருக்கு. ஆ சொல்லுங்க ஐயா. கொஞ்சம் வந்து டிராப் பண்ணிடு. வாங்க ஐயா போலாம். நான் பாருட்டேன், வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ ரொம்ப நல்லா இருக்காங்க ஐயா. படிச்சுட்டு வேலை போற, கல்யாணம் பண்றதா ஐடியா இல்லையா? எங்க ஐயா, சிங்கிளா இருக்கிறது நிம்மதியா தான் இருக்கு. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிட்டோம்னு வைங்க, பொண்டாட்டின்னு ஒருத்தி வருவா, அப்புறம் புள்ள குட்டின்னு வரும். வீட்டு செலவு, பொண்டாட்டிக்கு செலவு, அம்மாக்கு செலவு, புள்ள குட்டிக்குன்னு செலவு, எப்பாப்பா. <laughs> இதுக்கு தனியா இருக்கிறதே பெட்டர் அப்படிதானே? கரெக்டா சொல்லிட்டீங்க போங்க. இருந்தாலும் இப்படி எல்லாம் யோசிக்காதப்பா, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். வயசு போயிட்டு இருக்கு, கெட்டிக்கலாம்ல. பாப்போம் ஏன், முதல்ல சம்பாதிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம்லாம். செலவுலாம் வரும், பயப்படாத பரட்ட, நான் வேணா பண்ணி வைக்கிறேன். ஐயோ அந்த அளவுக்குலாம் இல்ல ஐயா. அப்போ எதுக்கு தள்ளி போடுற? நான் வேணா உனக்கு கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி தரேன். அட பைய புள்ள, என்ன சொல்லி போட்டா நீ அழுவுற? நான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பொறுக்கலையா? ஐயோ நான் ஒண்ணும் சொல்லலப்பா, யாரா பார்த்து ஓட்டு, இல்ல என் உசுறு போயிட போகுது. இல்ல புள்ள, என்ன இவ விடிஞ்சு தூங்கிக்கிட்டே இருக்கா? ஆஹா, தூங்கும் போது கூட வட்ட முகம் நிலா போல அழகா இருக்கு. ஏ புள்ள உன்னதான்.
யோ நீயா?
அம்மால நானே தான் எழுந்துரு.
வாம்ல.
நம்மள விடிஞ்சு தூங்குற, மேலுக்கு ஏதாவது முடியலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
இது பாத்தியா, என்கிட்ட மறைக்கிற உண்மையை சொல்லு.
சரி உட்காரு.
என்ன விஷயம் நீ என்கிட்ட சொல்ல மாட்டியா புள்ள? சொல்லு, என்ன செய்து? மேலுக்கு ஏதாவது செய்தா?
கொஞ்சம் உடம்பு முடியல, சமைக்கல.
என்ன முடியல?
கொஞ்சம் மழை காலம்ல, அதான் கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு.
சரி சரி, சாப்பிட்டியா புள்ள?
அட கும்மால, செய்யவே இல்லைன்ற எங்க சாப்பிட?
இப்போ நான் வாங்கிட்டு வரவா?
வெளி சாப்பாடு ஒத்துக்காது.
என்ன புள்ள சொல்ற?
ஆமால.
இப்போ என்ன செய்யறது?
என்ன சிரிக்கும் போதே தெரியுது, கண்டுபிடிச்சிட்டியா?
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். என் முண்டாட்டி நல்ல சமைப்பா.
எது உன் பொண்டாட்டியா?
யாம்ல
இதெல்லாம் வேணாப்பா, நான் வெளியாவே வாங்கி சாப்பிட்டுறேன்.
அட நல்ல சமைப்பான்றேன், கொண்டு வரேன்.
வேணால, அவளுக்கு தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
உங்களுக்கு தெரியாம கொண்டு வரேன்.
அது எப்படி அவதான் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாளே.
கேட்க மாட்டானா சொன்ன நல்லாவே கேட்பான். ரெண்டாயிரம் கேள்வி கேட்பான். அது அத்தனையும் இத்தனை வருஷம் சமாளிச்சு வண்டிய ஓட்டிட்டு வரல, அத போல நான் பாத்துக்கிறேன். நீ கம்முன்னு படுத்து தூங்கு. எனக்கு எத்தனை தடவை சோறு போட்டிருப்பேன். கவலையை விடு, நான் கொண்டு வரேன்.
சரியில்ல, மாட்டிக்காம இருந்தா சரிதான். வேற என்னால உன் பொண்டாட்டி கிட்ட உதவாங்காத.
இல்ல நான் மட்டும் உதைக்க மாட்டா பாரு.
<laughs>
யாரு நீங்க? இல்லம்மா, நீங்க தான் வேலைக்கு கூப்பிட்டு இருந்தீங்களே. ஓ பொண்ணம்மா? ஆ அவங்கதான். நான் தான் உன்னை ஜாயின் பண்ண சொல்லிட்டேனேம்மா. இன்னில இருந்து இது உன் வீடு மாதிரி. ரொம்ப நன்றிம்மா இந்த வேலை கொடுத்ததுக்கு. <laughs> இருக்கட்டும் இருக்கட்டும். இது யாரு, உன் பொண்ணா? ஆமாம்மா, என் பொண்ணுதான். உன் பேர் என்னம்மா? தனலட்சுமி. அருமையா இருக்கு. சரி நீங்க குடிங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வரேன். <laughs> சரிங்கம்மா. <laughs> என்னல பொண்ணும்மா கண்டுக்காம போற? எங்க போயிட்டு வரீங்க அம்மாவும் பொண்ணும்? சும்மாதான் சந்தை பக்கம் சுத்தி பார்த்துட்டு வரோம். இந்த கதெல்லாம் விடாத, நானும் அங்க இருந்துதான் வரேன். ஆளே காண. நான் சீக்கிரம் வந்துட்டேன்ல. சீக்கிரம் வந்திருந்தா எனக்கு அப்புறம் வந்திருக்கேன். உனக்கு அப்புறம் லேட்டா வந்தவளே சீக்கிரம் வந்துட்டேன். என்னம்ல ஏதாவது மறைக்கிறியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி சாப்பிட்டியா? என்ன பேச்ச மாத்திர? ஐயோ பகலக்கா விடுங்களேன்க்கா. அதான் இங்க பாருங்கம்மா, அம்மா சொன்ன உடனே கோவம் வந்துட்டோம். அப்படிலாம் இல்லல, போங்கடி போங்க, ஒரு நாள் மாட்டுவீங்க. மாட்டினாதானே பாத்துக்கலாம். இவ்வளோ சீக்கிரத்துல உங்ககிட்ட மாட்ட மாட்டோம். நான் வரட்டா?
பொண்ணுமா என்ன சாப்பாடு?
வாம்ல சிவனாண்டி எங்க போயிருந்த? அதான் கஞ்சிதான்.
அடி பாவி, ஏதோ கறிச்சோறு மீன்சோறுன்னு ஆக்கி வைப்பேன்னு பார்த்தா கஞ்சி சோறு செஞ்சு வச்சிருக்கிற.
நல்லா இருக்கே. இதெல்லாம் செஞ்சு வைக்கிறதுக்கு நீ என்ன உழைச்சு கொட்டிட்டியா?
ஏன்டி இப்படி பண்ற?
நம்ம நிலைமைக்கெல்லாம் இதுதான், உட்கார்ந்து தின்னு. அப்படி இல்லையா வேணானா போயிட்டே இரு. என்ன சாப்பிடுறியா இல்லையா?
கூடு.
ஏலே சிவனாண்டி உட்கார்ந்து சாப்பிடும்ல.
எது இந்த கஞ்சி சோற உட்கார்ந்து வேற சாப்பிடணுமா? அதுவும் இங்க
எங்க போய் உட்கார்ந்து சாப்பிட போற?
வெளியில வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிடுவேன். குடு.
போடி, வெளியில கொண்டு போறியே, கொட்டிட விட மாட்டியே.
மாட்ட மாட்டேன்.
அவன் ஏன் கொட்ட போறான்? அவன் என்ன குழந்தையா? அது சரி, வாங்கத்த நம்ம சாப்பிடுவோம். அந்த தருதலை எக்கரை கட்டு போட்டோம். அடி பாவி, உனக்கு என்ன அசால்ட்டா சொல்லிடுவ. எனக்கு இப்ப வேணா பொண்ணம்மா, மருந்து போட்டுட்டு சாப்பிட்டுக்கிறேன். மருந்தாதான் சாப்பிட்டீங்களா அத்தை? இந்த செத்த கஞ்சியா குடிக்கிறதுக்கு இதுக்கு சும்மாவே தூங்கிடலாம். என்னத்த சொன்னீங்க?
ஏ கலா, இந்தாம்ல.
ஆம்ல சாப்பாடு கொண்டு வந்துட்டியா?
ம், இதுதால இருந்தது. இப்போதைக்கு இதை சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
எது
கஞ்சி சோறு.
என்னம்ல இந்த கஞ்சியை குடிக்கிறதுக்கு நான் வெளியவே சோற வாங்கி தின்றவனே.
நான் என்ன செய்வேன், இன்னைக்குன்னு பார்த்து பொன்னமாக்கும் முடியல போல. எப்பவும் ருசியா சமைச்சு வைப்பா வகை வகையா. அதனால இன்னைக்கு கஞ்சி போட்டிருக்கா, அதை கொண்டு வந்திருக்கேன். ஏதோ பசி ஆறுனா போதாதா, இப்போதைக்கு குடிச்சு அட்ஜஸ்ட் பண்ண.
சரிம்ல சிவனாண்டி, இதுக்கு போய் ஓலை விட்டுறிய.
பின்ன என்ன புள்ள, நான் எதை செஞ்சாலும் ஏசிட்டே இருக்கேன்.
சரிம்ல, என் பசிய பக்கம் இதாவது கொண்டு வந்தால அதுக்கே உன் மனசுக்கு உன் கடவுள் நல்லா வைப்பார்.
இந்த குடி.
குடும்ல.
ருசி எப்படி?
கஞ்சி சோத்துக்கு என்ன ருசி?
அது சரி.
மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க கொஞ்ச நாளா சேர்த்து வச்ச வீடியோ எல்லாம் மொத்தமா அழிஞ்சு போயிருச்சு மக்களே.
அவங்க எடுக்கிற ஆப்ல திடீர்னு போயிடுச்சு.
அதனாலதான் திருப்பி ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா கொஞ்ச நாள்ல ரீக்ரியேட் பண்ணி வீடியோ வந்துரும்.
இதே போல உங்க லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்போ கொடுங்க மக்களே.
அது மட்டும் இல்ல, அப்பப்ப மழை பெய்யறதுனால நெட்வொர்க் சரியில்லை. நாங்க எதிர்பார்க்கறதுலாம் என்னன்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும். மறக்காம நாங்க சொன்னதுக்கு கீழே உங்க கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. அதை பார்த்து நாங்க ஆறுதல் அடைஞ்சுப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. சீக்கிரமாவே ரீக்ரியேட் பண்ணி போட்டுருவோம்.
ம்.